அனைவருக்கும் வணக்கம். மேசராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள் ஆண்டியையும் அரசனாக்கும் ராகு கேது. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகு சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மேசராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய கும்பராசியில் ராகு அனுகூலமாக மாறுகிறாருங்க. ஏற்கனவே கூறியுள்ளபடி கொடுப்பதில் ராகுவிற்கு இணை அவரேதாங்க. அவர் சுமார் 1.5 வருட காலத்தில் நிதி நிலைமையில் மிக நல்ல மாற்றம் ஏற்படுத்துவதை கண்கூடாக உங்களால் காண முடியும். இதனால் வருமானம் தற்போது நடைபெறும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் ராகுவினுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குதுங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டு வந்த வீண் செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் வராமலேயே தட்டி கழித்து வந்த பட்சத்தில் இனி வரும் காலங்கள்ல அந்த பணம் உங்களுடைய கைகளுக்கு கிடைத்து பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை அமைஞ்சிருக்குது. சென்ற பல வருடங்களாக மேசராசினியர்களான உங்களுடைய நிம்மதியை கெடுத்து வந்த கடன் பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு வழி பிறக்க இருக்குதுங்க. நிம்மதி பிறக்க இருக்கு. பணப்பற்றாக்குறையினால் தாமதமாயிருந்த பெண்களின் திருமணம் நடைபெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. ராகு இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேது இனி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகிய சிம்ம ராசிக்கு மாறுவது ஓரளவு நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் குழந்தைகளின் கல்வி சம்பந்தமாக பணம் செலவழியுங்க. குறிப்பாக மேசராசினியர்கள் இத்தருணங்கள்ல தீர்த்த தல யாத்திரையும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு. மகான்கள் பெரியோர்களுடைய ஆசையும் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவினுடைய இந்த கும்பராசி சஞ்சாரம் உயர்ந்த நற்பலன்களை அளிக்கக்கூடியதாக அமைகிறதுங்க. இதுவரை உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கேதுவினுடைய நிலையின் காரணமாக பலருக்கு ஊதிய உயர்வுடன் இடமாற்றமும் ஏற்படக்கூடுங்க. தசாபுக்திகளுக்கு ஏற்ப வேலையிலும் நல்ல ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ராகுவினுடைய நிலை எடுத்து காட்டுதுங்க. இந்த தருணத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல ஆண்டுகளாக பின்னடைவினால் சிரமப்பட்டு வந்த உங்களுக்கு ஆதரவாக மாறுகிறாருங்க ராகு. அனுகூலமான நிலையில் சஞ்சரிக்கும் கால ராகு கணக்கு பார்க்காமல் லாபத்தை அள்ளி கொடுப்பாருங்க. உங்களுடைய வியாபாரத்தையும் தொழிலையும் விருத்தி செய்து கொள்ள வழிவகுத்து தர இருக்கார். இப்போது ராகு தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய தொழிற்சாலை வாங்கும் யோகமும் ஒரு சிலருக்கு உண்டுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இனி படிப்படியாக லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இருந்தாலும் கூட ராகுவிற்கு நேரெதிராக சஞ்சரிக்கும் கேதுவினால் அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவும் வியாபார சம்பந்தமாக அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் இருக்குதுங்க. இந்த பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லாங்க. இந்த தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. அதே போல் மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் திகழ்வதால் குடும்பத்தினருடன் பிரபல திருத்தல தரிசனம், தீர்த்ததல யாத்திரை யோகமும் மகான்களின் தரிசன பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் சிம்மராசி புத்திரஸ்தானமாகவும் விளங்குவதால் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி புத்திரஸ்தானமாகவும் விளங்குவதால் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்று வருவது தேவையில்லாத வீண் வரைய செலவுகளை குறைத்து கொள்ள உதவுங்க. அதே போல் மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகமும் அதன் மூலம் வருமானம் உயர்வும் ஏற்பட இருக்குதுங்க. கர்நாடக சங்கீத வித்வான்கள், நாதஸ்வர வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள், ஆகியோருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே பலருக்கு சொந்த வீடு கட்டும் பேரும் உள்ளதையும் பூமிக்காரகரின் சஞ்சார நிலை உங்களுக்கு குறிப்பிடுதுங்க. கேதுவினுடைய நிலையினால் மனம் ஆன்மீகத்தில் ஈடுபடும். எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய ஒரு தருணம் என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி முகத்தையே நீங்கள் சந்திக்க இருக்கீங்க என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மேசராசனியர்களுக்கு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவிற்கு அரசியல் துறையின் மீது நேரடியான ஆதிக்கம் உள்ளது சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் சான்று கூறுகிறதுங்க. அதே போல் நவநந்தர்களை தன்னந்தனியாக நின்று பல அரசியல் சூழ்ச்சிகளையும் முறியடித்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவரது ஜாதகத்தில் ராகுவினுடைய நிலையை முக்கிய காரணமாக இருக்கு என்பதே காரணம் என்பதை அவரே தனது நூலில் விவரிக்கிறார். அடுத்து வரும் சுமார் 2 மாதங்கள் ராகு உங்களுக்கு துணை நிற்பதாக கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. அதனால் மேசராசனியர்களான நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெற இருக்கீங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பம் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகுங்க. சிம்மம் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக திகழ்கிறது. அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி சிறந்த கல்வி முன்னேற்றத்தை உங்களுக்கு அளிக்க இருக்கு. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல பிரபல கல்லூரியில் இடம் கிடைக்குங்க. தேவையான நிதி உதவி கூட அதிக சிரமப்படாமலேயே நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் உதவிகள் முன்வர இருக்குதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு கும்பம் லாபஸ்தானமாக அமைந்திருப்பதால் ராகுவினால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள் ஆண்டியும் அரசனாவான் என்ற வகையில் எதிர்பாராத பல நன்மைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசனையர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. செவ்வாய் கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து வருவது மிகச்சிறந்த பரிகாரமா அமைகிறது.